வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறதா? களத்தில் இறங்கிய எடப்பாடியார், அதிமுக கூட்டணிக்கு ஓகே சொன்ன பாமக, இன்னும் ஒன்று மட்டும்தான் பாக்கியா. வாங்க வீடியோவை முழுவாக்கலாம். அதாவது தமிழக அரசியல் களமானது தற்போது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா? அந்த நிலையில்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அதாவது கூட்டணியை இறுதி செய்வதற்காக அனைத்து கட்சி தலைவர்கள் எல்லாம் அனைவரும் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்களாம். அதைத் தொடர்ந்தான் திமுகவின் கூட்டணி ஏற்கனவே பலமாய்ந்த கூட்டணியாக இருக்கும் நிலையில்தான் பெரும்பாலான கட்சிகளெல்லாம் அதே கூட்டணியில் தொடர்கிறார்கள். அதில் அதிக அதிக சீட்டு வேண்டுமென்றே காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சிகள் எல்லாம் உள்ளிட்ட கட்சிகள் கண்டிப்பாக பேச்சுவார்த்தையெல்லாம் பேசி வருவதாக பேசப்படுகிறதா. இருந்தாலும் கூட திமுக கூட்டணி தற்போது வரை கண்டிப்பாக பலமாகத்தான் உள்ளது. அதே சமயம் எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்கும் நோக்கத்தில் அதற்கான வேலைகளை எல்லாம் எடப்பாடி அவர்கள் செய்து வருகிறாராம். அதே சமயம் இரண்டாயிரத்தி ஒன்றில் கூட இருபத்தி ஒன்றில் தேர்தலில் தங்களுடன் இருந்த பாமக இந்த முறை அழைத்தும் வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக பேசி வருகிறார். அதாவது தந்தை ராமதாஸ் மற்றும் மகன் அன்புமணி இடையே உட்கட்சி விவகாரம் மோதல் குறித்து வெடித்த நிலையில்தான் இரு தரப்புமே ஒரு துருவமாக செயல்பட்டு வந்தது. அதாவது அன்புமணி தனது சுற்றுப்பயணத்தை திமுக அரசை கடுமையாக விமர்சித்து வருகிறாராம். இதனால் தான் அவர் அதிமுகவுக்கு தான் கண்டிப்பாக ஆதரவு அளிப்பார் என சொல்லப்படுகிறதாம். கட்சியும் கட்சியின் சின்னம் மற்றும் கொடி ஆகியவையெல்லாம் அன்புமணிக்குத்தான் சொந்தம் என்று உயர் தேர்தல் ஆணையம் கூறிய நிலையில்தான் தகவலெல்லாம் வெளியாகிறது. இதைத் தொடர்ந்துதான் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் கூட அன்புமணி ராமதாஸை சந்தித்து பேசியிருந்தாராம். தொடர்ந்து ராமதாஸையும் அவர் சந்தித்து பேசிய நிலையில் கண்டிப்பாக இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் இறுதி அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறதாம். அதே சமயம் மீண்டும் அப்பா மகன் கண்டிப்பாக ஒன்றிணைய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருந்தாராம். இப்படிப்பட்ட நிலையில்தான் அவர் கேட்கும் தொகுதியாவது முப்பது சட்டமன்ற தொகுதியில் மட்டும் ஒரு மாநிலங்களவை சீட் ஆகியவற்றை பாமகவுக்கு தர உள்ளதாகவும் அதிமுக சம்மதம் தெரிவித்ததாகவும் எடப்பாடியிலிருந்து செய்திகள் வெளிவந்தன. அது மட்டுமின்றி விஜயுடன் கூட்டணி ஏற்படுவதால் அதிமுக, பாமக மற்றும் திவிக கூட்டணி கண்டிப்பாக தமிழகத்தில் அமையலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதா. அதே சமயம்தான் சமீபத்தில் மருத்துவமனையில் இருந்த ராமதாஸை இபிஎஸ் நேரில் சந்தித்த நிலையில் அப்போது மகிழ்ச்சியுடன் உரையாற்றினாராம். இதனால் ஏறத்தாழ அதிமுக மற்றும் பாமக கூட்டணி உறுதியாகிவிட்டது என்றும் ராமதாஸ் அன்புமணி சந்தித்து பேசுவது மட்டும்தான் கண்டிப்பாக மிச்சமுள்ளது என்று அக்கட்சியினிடையே பேச்சுவார்த்தையெல்லாம் போய்கொண்டிருக்கிறதா. எனவேதான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுகவுடன் பாமக கூட்டணி வைக்கும் நிலைப்பாட்டில் தான் பேச்சுவார்த்தையெல்லாம் போய்கொண்டிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.